அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது, தொட்டா விடாது.
உண்மைதான், சிங்கம் வந்தது, வேட்டையாடியது, மீண்டும் தன் இருப்பிடத்திற்கே சென்று அடைக்கலமாகிவிட்டது. விஜயோட தொண்டர்களும் ரசிகர்களும் சமூக வலைதளங்கள்ல இவங்க போடுற போஸ்ட்கள் எல்லாம் பார்த்தா கண்டிப்பா இவங்க திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ரொம்ப தெளிவா தெரியுது.
இருக்காங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த டைம்ல நம்ம சப்போர்ட் பண்ணாம வேற யாருங்க சப்போர்ட் பண்ணுவா? நாங்க சப்போர்ட் பண்றோம் எங்க அண்ணனுக்கு, விஜய் அண்ணாவுக்கு.
முதல்ல தவற ஒத்துக்கிட்டாதான் அந்த தவறை திருத்துறதுக்கு உண்டான வழியை கண்டுபிடிக்க முடியும். நாற்பத்தி ஒரு பேர்கள் இறந்தும் கூட விஜயோட ரசிகர்கள் இன்னும் மாறல அப்படின்னா அதுக்கான முழு தண்டனையை அனுபவிக்க போறது விஜய் மட்டும்தான். ஏன்னா இவங்க பண்ற அட்ராசிட்டி எல்லாத்தையும் பாக்குற பொதுமக்கள் ஒட்டுமொத்த கோவத்தையும் விஜய் மேலதான் காட்டுவாங்க, யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. உண்மையிலே விஜய் அரசியலுக்கு வந்தது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ரெண்டு மூணு கட்சிகள் இங்க ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் மக்களுக்கு நல்லது நடக்கும். மக்களுக்கு ஒரு கட்சி இல்லைன்னா இன்னொரு கட்சி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். கட்சிகளும் பயந்து ஊழல் பண்ணாம மக்களுக்கு ஓரளவுக்கு நல்லது செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. கண்டிப்பா விஜய் வரும் காலங்கள்ல நிறைய விஷயங்களை கத்துக்கிடுவாரு அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அவரோட தொண்டர்களை நினைக்கும் போது தான் பயமா இருக்கு, இவங்க கைக்கு ஆட்சியும் அதிகாரமும் போச்சுன்னா இவங்க என்ன பாடுபடுத்த போறாங்களோ அப்படின்னு. ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் எம்எல்ஏ சீட்டுக்கு ஆள் ஒதுக்கணும். ஒருவேளை அவங்க எல்லாம் எம்எல்ஏ ஆகி ஆட்சியை புடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களையும் ஊழல் செய்ய விடாம இவர் தடுக்கணும் இல்லையா? ஒரு சாதாரண தொண்டன் கூட இவரோட பேச்சை கேட்டு நிக்கிறது இல்ல. நாளைக்கு எம்எல்ஏ எம்பின்னு அதிகாரமிக்க பதவிகள் கையில இருக்கும்போது இவர் பேச்ச அவங்க எல்லாம் கேட்பாங்களா என்ன? இப்ப நடந்த அந்த கரூர் சம்பவம் முழுக்க முழுக்க விஜயோட அறியாமையாலும் இவரோட தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் இல்லாத அறிவின்மையால நடந்திருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? விஜயும் அவருடைய ரசிகர்களும் இந்த சம்பவத்தின் மூலம் பாடம் கத்துக்கிடுவாங்களா இல்லையா?